இந்த மாட்டு பொங்கலுடைய நன்மைகள் என்ன? மாட்டு பொங்கல் எந்த மாதிரியான வழிமுறைகள்ல பின்பற்றணும்?
மாட்டுப் பொங்கல் சொல்லும்போது உழவு செய்வதற்கு முழு ஆதாரமான இருக்கக்கூடிய கால்நடைகளை வழிபாடு செய்யறது தான் மாட்டுப் பொங்கல். முக்கியமாக நம்மளுடைய வீரனுடைய திருவிழா, வீர திருவிழா, நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டுகள், விளையாட்டுகள். ஸோ இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது உழவனுக்கு உதவி செய்த காளைகள், பசுமாடு, எல்லா ஜீவராசிகளுக்கும் 100க்கு 95 பேர்னு வச்சுக்கோங்களேன், 5% வச்சுக்கோ மாத்திக்கோங்க. தீபாவளிக்கு முத நாள் கும்பிடுவாங்க. மற்ற 95% அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டு தொழுவத்துல தான் பொங்கல் வச்சு அந்த இடத்துல கற்பூர ஆராத்தி காட்டி அந்த இடத்த
வேற எந்த மாதிரியான வழிபாடுகளை மாட்டு பொங்கல் அன்னைக்கு மேற்கொண்டா நல்லா இருக்கும்?
அந்த காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறத வழிபாடு செய்யறது மாட்டு பொங்கல் அன்னைக்கு பெஸ்ட் ரிசல்ட் தரும்.
தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடியவர்கள் எல்லாருமே அன்னைக்கு வந்து கறி எடுத்து சமைக்கிறாங்க.
ஆமா,
கறி எடுத்து சமைச்சு இது பண்றாங்களே, அந்த மாதிரி சமைக்கலாமா? அந்த மாதிரி சமைச்சாங்க அப்படின்னா இந்த மாட்டு பொங்கல் வைக்கிறாங்களே அவங்க கூட நம்ம கலந்துக்கலாமா?
அவங்க வழக்கப்படி தாராளமா கலந்துக்கலாம். அவங்க கறி எடுத்து.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிடர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
இப்ப தை திருநாள் மறுநாள் வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடப்படுகிறோம். இந்த மாட்டு பொங்கலுடைய நன்மைகள் என்ன? மாட்டு பொங்கல் எந்த மாதிரியான வழிமுறைகள்ல பின்பற்றணும்?
அதாவது தைப்பொங்கல் சொல்லும் போது உழவனுக்கு உதவி செய்த இறைவனை வழிபாடு பண்றாங்க, சூரியனை. மாட்டு பொங்கல் சொல்லும்போது உழவு செய்வதற்கு முழு ஆதாரமான இருக்கக்கூடிய கால்நடைகளை வழிபாடு செய்யறது தான் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கியமாக நம்மளுடைய வீரனுடைய திருவிழா, வீர திருவிழா, நம்மளுடைய ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜல்லிக்கட்டுகள், விளையாட்டுகள், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய காளை மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் பரிசு பொருட்களை வாங்கிட்டு கொண்டாட்டம் பண்றது, இதெல்லாம் மிகுந்த, அதாவது எல்லா மதத்திலையும் எல்லா வகையான வழிபாடுகள் இருக்கும். ஆனா வீர திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு அதை ஒரு ஸ்போர்ட்ஸாவே வச்சு விளையாடக்கூடிய வீரர்கள் அப்படிங்கிறது தமிழன் இதுல தான் அதிகமா இருக்கும். ஸோ இந்த மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லும்போது உழவனுக்கு உதவி செய்த காளைகள், பசுமாடு, எல்லா ஜீவராசிகளுக்கும் பொங்கல் வச்சு வழிபாடு செய்யக்கூடியது தான் இது. நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு பொங்கல் அன்னைக்கு அந்த மாட்டுக்கு மணி கட்டி அலங்காரம் பண்ணி அந்த மாட்டு வண்டியில எல்லாரும் மோளம் அடிச்சுட்டு சந்தோஷமா போவாங்க. இப்ப மாட்டு வண்டி பார்க்கறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நிறைய மாடுகளை வந்து கஷ்டப்படுத்துறாங்க. இந்த இரும்பெல்லாம் வச்சு இழுக்க முடியாம தள்ளிட்டு, அதுக்கெல்லாம் இப்ப மனித உரிமை சங்கம் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனா மாட்டு வண்டி பாக்குறது ஊருக்கு போனாதான் பாக்குற மாதிரி இருக்கு.
இந்த மாட்டு பொங்கல்ல அதாவது பாத்தீங்க அப்படின்னா மாடு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் மாட்டு பொங்கல் கொண்டாடுறாங்க, மற்றவர்கள் மாட்டு பொங்கல் கொண்டாடலாமா?
தாராளமா கொண்டாடலாம். ஏங்க, கிராமத்துல உதவி செய்யறது காளை, நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்மளுக்கு உதவி, வெளியில போறதுக்கு உதவி செய்யறது பைக்கு, காரு, அவங்களும் ஒரு இதுன்னு தானே எடுத்துக்க போறோம். அதே போல மாட்டு பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வர்க்கத்தினர், 100க்கு 95 பேருன்னு வச்சுக்கோங்களேன், 5% வச்சுக்கோ மாத்திக்கோங்க. தீபாவளிக்கு முத நாள் கும்பிடுவாங்க. மற்ற 95% அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்வாங்க. குலதெய்வ பொங்கல்னு அன்னைக்கு வைப்பாங்க. அந்த படையல் செஞ்சு அந்த சிலர் வந்து இந்த முத்துக்குமாரசாமி தையல் நாயகின்னு இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் செஞ்சு படையல் போட்டு நிறைய ஃப்ரூட்ஸை வைப்பாங்க. பல வகைகளாலேயே அந்த படையலை போட்டுட்டு 3 வகையான பொங்கல் வைப்பாங்க. சக்கரை பொங்கல், பால் பொங்கல், மிளகு பொங்கல், 3 பொங்கலும் செஞ்சு அந்த பானையை வச்சு வழிபாடு செய்யக்கூடியது. அதுவும் வந்து இந்த உச்சி நேர பூஜையில தான் வழிபாடு செய்வாங்க. காலையில 11:30லேருந்து 12:15க்குள்ள அந்த படையலை போட்டு வழிபாடு செய்வாங்க. ஒரு வர்க்கத்தினர் வந்து 6 மணிக்கு மேல, இரவுக்கு மேல அவங்களுடைய காட்டேரியோ இல்லை அங்காள பரமேஸ்வரியோ அவங்க குலதெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய நாள்ன்றது. ஒரு சிலர் அமாவாசைக்கு முத நாள், தீபாவளிக்கு முத நாள் வழிபாடு செய்வாங்க. ஆனா தமிழர்கள் முக்கால்வாசி பேர் பொங்கலுக்கு அடுத்த நாளான மாட்டு பொங்கல் அன்னைக்கு வழிபாடு செய்வாங்க.
கண்டிப்பா. இப்போ இந்த மாட்டு பொங்கல் வைக்கிற போது அதாவது அவங்களுடைய வீட்டு வாசல்ல மாட்டு பொங்கல் வைக்கணுமா இல்ல மாட்டு தொழுவத்துல மாட்டு பொங்கல்?
மாட்டு தொழுவத்துல தான் பொங்கல் வச்சு அந்த இடத்துல கற்பூர ஆராத்தி காட்டி அந்த இடத்த சுத்தம் செஞ்சு வழிபாடுகள் செஞ்சு அந்த மாடை அலங்காரம் பண்ணி மாட்டு தொழுவத்துல தான் பொங்கல் வைப்பாங்க. வீட்டுக்குள்ள பொங்கல் வைக்கிறது சூரியன் பொங்கல் முத நாள், மாட்டு தொழுவத்துல தான் இந்த வழிபாடுகள் செய்வாங்க.
வேற எந்த மாதிரியான வழிபாடுகளை மாட்டு பொங்கல் அன்னைக்கு மேற்கொண்டா நல்லா இருக்கும் மேம்?
சரிங்க, எனக்கு இவ்வளவு நாளா குலதெய்வம் தெரியல, நான் முத முதைய குலதெய்வம் கும்பிட போறேன், அன்னைக்கு போய் வழிபாடுகள் செய்யலாம். அதே போல எல்லை தெய்வங்கள் வழிபாடு செய்யறது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு செய்யலாம். ஏன்னா எல்லாருமே வந்து குலதெய்வம் பாதுகாக்கணுவாங்க. நம்ம வாழக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எல்லை தெய்வம் தான் அதுக்கு காவல் தெய்வம். அந்த காவல் தெய்வங்கள் அப்படிங்கிறத வழிபாடு செய்யறது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பெஸ்ட் ரிசல்ட் தரும்.
கண்டிப்பா. இப்போ ஊர் சைட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதாவது பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சுட்டு மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு வைத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் மாட்டு பொங்கல் வந்து வைப்பாங்க. தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடியவர்கள் எல்லாருமே அன்னைக்கு வந்து கறி எடுத்து சமைக்கிறாங்க.
ஆமா,
கறி எடுத்து சமைச்சு இது பண்றாங்களே, அந்த மாதிரி சமைக்கலாமா? அந்த மாதிரி சமைச்சாங்க அப்படின்னா இந்த மாட்டு பொங்கல் வைக்கிறாங்களே அவங்க கூட நம்ம கலந்துக்கலாமா?
அவங்க வழக்கப்படி தாராளமா கலந்துக்கலாம். அவங்க கறி எடுத்து சமைக்கிறது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணத்தானே, அதனாலலாம் ஒரு விஷயம் இல்லை. அவங்க பாரம்பரிய வழக்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்க குலதெய்வத்துக்கு நான்வெஜ் தான் படைக்கிறது இருந்துச்சுன்னா தாராளமாக படைக்கலாம். இந்த இப்பயும் வந்து நிறைய பேர் கால்ஸ் வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருது, நாங்கள் நான்வெஜ் படைக்கலாமா? அந்த கிழமைகள் நட்சத்திரங்கள் எதுக்கும் அங்கே இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. குலதெய்வத்துக்கான நாள் இதுதான். நாங்கள் வருடத்துல ஒரு நாள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் குலதெய்வம் கும்பிடுவோம், மூதாதையர்களை கும்பிடுவோம் அப்படின்னா அந்த முறைப்படி அந்த நாள் கும்பிடலாம்.
கண்டிப்பா. இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாட்டுப் பொங்கல், அதாவது மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு கறி எடுத்து சமைக்க கூடாது அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அப்ப வந்து காணும் பொங்கல்லாம் கொண்டாடுறாங்க. காணும் பொங்கல் அன்னைக்கு கறி எடுத்து சமைக்கிறாங்க. ஏன்னா நம்மளுக்கு முந்தின நாள் வந்து எல்லா கறி போட்டு குழம்பு வைக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்கும். அந்த குழம்போட ருசியே வந்து இன்னும் அதுக்காகவே பொங்கல் கொண்டாடணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்களே, அந்த மாதிரி காணும் பொங்கல் அப்போ கறி எடுத்து சமைக்கலாமா?
தாராளமா அவங்க மனசு ஒத்து போச்சுன்னா தாராளமா எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவங்க பாரம்பரிய வழக்கம் என்னவோ அதை பண்ணலாம். தாராளமா மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்து வச்சு அவங்க குலசாமி நான்வெஜ் சாப்பிடுமா, கண்டிப்பா வழிபாடு செஞ்சு சாப்பிடலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஒரு சிலர் மாட்டு பொங்கல் அப்போ வந்து அக்கம் பக்கத்தினருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, அதாவது வயதானவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்காங்க, அதெல்லாம் நன்மைதான்.
நாம அதான் மூதாதையருக்கான நாள்னு சொல்லிட்டோமே. உங்களோட மூதாதையில யாருக்காவது தர்ப்பணம் கொடுக்கல, அதனால ஒரு பிரேத சாபம் இருக்கு ஜாதகத்துல. அதே போல என்னதான் நாங்க வழிபாடு பண்ணாலும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கல, குலதெய்வத்தை வாய் கட்டி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி இருக்கிறதோடைய கர்மாவை நீக்கணும்னா இடுப்புக்கு கீழே ஊனமுற்றவர்கள் இல்லையா, ரொம்ப வயதா கூன் விழுந்தவங்க. ஏன்னா குலதெய்வம்ன்றது சனியோடைய ஆதிக்கம், சனி பகவான்றவர் ஊனமுற்றவர். அப்ப முதுகு வளைந்தவர்கள், இடுப்புக்கு கீழே ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், அந்த மாதிரி வயதானவர்களுக்கு ஆடைகள் எடுத்து கொடுக்கறது ஒரு கர்மாவோட வீரியத்தை குறைச்சு கொடுக்கறதோட மூதாதையருடைய ஆசீர்வாதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா மாட்டு பொங்கலுடைய நன்மைகள் பத்தி எங்களோட பல விஷயங்கள் பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.